வணக்கம் மக்களே! இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு தாங்க. நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கும்பிட போகிறோம். வாசலில் பாப்பா கோலம்லாம் போட்டு, அந்த வாசலெல்லாம் கழுவி தள்ளி கோலம்லாம் போட்டா பாப்பா. அதுக்கப்புறம் அவர் தோரணம்லாம் கட்டி எல்லா வேலையும் முடித்தாங்க. ஸோ ஆளாளுக்கு ஒரு வேலை பண்ணோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சு நம்ம பொட்டிக்கில் இருந்து நம்ம சாரீஸ் இந்த டைம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஸோ பெருசாக எதுவும் பண்ணலை. சில பேர் வந்து கலசம்லாம் வைக்கலையாக்கான்னு கேட்டிங்க. அந்த மாதிரி எதுவும் வைக்கலை. நோன்பு அந்த மாதிரி இருக்குல்ல, காலையில் மட்டும் ஒரு பொழுது இருந்து நம்ம இந்த சாமியை கும்பிட ஆரம்பித்தோம். முழுசாக தெரியல, பாருங்கள்.
Hi, welcome back.
Hi, welcome back to Jhansi Dikshu boutique.
Ah, Amma Ponnu Love.
Jhansi Dikshu boutique, அம்மா பொண்ணு YouTube channel. Jhansi Dikshu boutique சொல்ல சொல்லி அதே வருது.
ஆ
ஸோ இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. இது வரைக்கும் நம்ம வரலட்சுமி நோன்பு நம்ம கும்பிட்டதே கிடையாது. சும்மா நார்மலாக சாமி கும்பிடுவோம். But first time first time பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு பேருக்கு புடவை வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டியிருக்கோம் சாமி கிட்ட. ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம வாங்கின புடவை. ஒரு அஞ்சு புடவை அஞ்சு பேருக்கு பக்கத்தில் மட்டும் வர சொல்லியிருக்கேன். நான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைய பேரை இன்வைட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த விட இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எஸ், இப்போ இன்னொருத்தரை என்ட்ரி என்ட்ரி ஒருத்தரை பார்க்கலாமா? வாங்க ப்ரோ. அண்ணா, ஹாய் அண்ணா, வணக்கம். Welcome சொல்லுங்க சேனலுக்கு. எதுவும் ஆ welcome back to welcome back to Amma Ponnu Love.
பா, அந்த ஐஃபோன் தாங்க கொஞ்சம். சரி வாங்க, என்ன தோகை கட்டுனீங்க, வாங்கப்பா.
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அவர் ரெடி ஆகிட்டு வர போகிறாரு. ஹாய், நான் தான் இப்போ வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்குள்ளே வரேன். நான் இந்த நாங்கள் மூணு பேர் வந்துட்டு ட்வின்னிங், சாரி மூணு பேரும் ஒரே கலர் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஓகே, என்னென்ன வேலை போயிட்டுருக்குன்றதை பார்க்கலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு மாற்றி மாற்றி விலாகு ஷார்ட்ஸ்ன்னு எடுத்துகிட்ருக்கோம்.
அந்த அம்மா வந்து ஷார்ட்ஸ் நம்ம பொட்டிக்கு ட்ரெஸ் தூக்கி போட்டுட்டாங்க பார்த்தீங்களா?
அங்கே பார்த்தீங்களா?
வண்டர்ஃபுல் லைன் டாப்பு காட்டுடி, ட்ரெஸ்ஸை காட்டு பாப்பா.
அங்கே வந்து விலா அங்கே ஷார்ட்ஸு இங்கே விலாகு போயிட்டுருக்கு.
பார்த்தீங்களா, நிறைய இருக்கு. ஸோ டக்குன்னு
ஸோ ஆக்சுவலாக ஃபுல்லாக வந்து தீபம்லாம் ஏற்றி வச்சாச்சு. ஃபைனல் லுக்
நைனா கூப்பிடுமா.
இதோ ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக அம்மா வேர் பண்ணியிருக்கிறது, தென் இது எல்லாமே ஒட்டு புட்டிக்கோடது தான். இது ரீஸ்டாக் எடுத்து சரி கொடுக்கறது கம்ஃபர்டபுளாக கொடுக்கணுன்றதுக்காக இதை ரீஸ்டாக் எடுத்துட்டோம் நம்ம.
ஓ, அங்கே இருக்கு ஊதுபத்தி.
ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிவிட்டு, ஸோ அவர் தான் தீபாராதனை காட்ட சொல்லியிருந்தேன். அவர் அதுக்கப்புறம் தீபாராதனைலாம் காமிச்சார். வெளியே இருந்து தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் எங்களை ப்ளஸ் பண்ணுங்கள். இதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த டைம் நம்ம ஒரு அஞ்சு பேரை தான் இன்வைட் பண்ணுற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நம்ம நிறைய பேரை இன்வைட் பண்ணணும். கண்டிப்பாக அது கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்கணும். நீங்களும் ப்ளஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு வச்சோம். எப்படி சா காக்காவை நம்மளாம் எப்படி கூப்பிடுவோம்? காக்கான்னு தான் கூப்பிடுவோம். இவர் மட்டும் வித்தியாசமாக கூப்பிடுவார் அவங்க அப்பாவை.
பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. ஸோ அதையும் ஒரு குட்டி கிளிப்பாக எடுத்திருக்கேன், ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்களேன் கொஞ்சம். ஸோ அவர் இப்படி தான் கூப்பிடுவார் எப்போவுமே, டெய்லியுமே. கொஞ்சம் பாருங்கள்.
என்ன பிரச்சனை? Ravikumar, okay, present sir. Ravikumar present sir.
ஏ வை உங்க அப்பாக்கு.
வா வா,
போங்க மாம்ஸ், வாங்க மாம்ஸ்,
சாப்பிடுங்க.
வாங்க மாம்ஸ். எவ்வளோ கிட்ட நிற்கிறத பார்த்தீங்களா எங்க மாமா?
நீ உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு.
சாப்பிட முடியல எங்க மாமானால. அதிசயமா இருக்கே, என் பக்கத்துல இருந்து சாப்பிட்றாரு.
ரெடி. இனிப்பொங்கல் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
வந்தவங்க மூணு பேரையுமே அவ்வளோ ப்ளஸ் பண்ணாங்க, அஞ்சு பேருமே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாப்பாவுக்கும் ப்ளஸ் பண்ணாங்க, என்னையும் அவரையும் ப்ளஸ் பண்ணாங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக எங்களை ப்ளஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ளஸ்ஸிங் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. Thank you so much. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலியை பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much. Love you lot my dear all நம்ம YouTube family and Instagram family.